என்ன பண்ணணும்னு விஜய் முடிவு பண்ணவே முடியாது. இனிமே பிஜேபி தான் முடிவு பண்ணும். சிபிஐ வந்து பிஜேபியோட ஒரு கைப்பாவை அப்படின்னு அவர் சொன்னார். ராஜா கூட அவர் வந்து விஜய் campaign பண்ணாலும் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்கா இவர் ஒரு வகையான சங்கின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அரசியல் ஆதாயம், சினிமா ஷூட்டிங், அலட்சியம், இது எல்லாத்தினுடைய விளைவு தான் இத்தனை உயிர்களும் பலியாயிருக்கு. ஒருத்தன் எதிர்த்தாலே திமுக நினைச்சுக்கிறான்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ரொம்ப குறிப்பா இப்ப பார்க்கணும் அப்படின்னா இந்த தொண்டர்களை ஒழுங்குபடுத்துறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. எல்லா கட்சிகள்லயும் இந்த பிரச்சனை இருக்கு. எல்லா கட்சிகள்லயும் தொண்டர்கள் ஏதாவது ஒரு வகையில ஸ்ட்ரக்சரைஸ்டா எல்லா கட்சியிலும் இயங்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு பத்து தொண்டர், நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல பத்து பேர் கொஞ்சம் மோசமான மனநிலையில இருப்பாங்க, பேசுறதுல இருந்து எல்லாமே இருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு வகையில கட்சியோட தலைமைக்கு கட்டுப்படுறது, கட்சியோட கொள்கைக்கு கட்டுப்படுறது, இல்ல எதிர்கட்சிக்காரன் நமக்கு எதிர்கொள்கையில இருக்கான், நாம இந்த கொள்கை அடிப்படையிலையாவது நம்ம நம்மளை ஒழுங்குபடுத்திக்கிறது அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சரைஸ்டுக்குள்ள வருவாங்க. அதுதான் வந்து ஒரு இயக்கமாவோ ஒரு அரசியல் கட்சியாவோ ஒரு ஒரு அரசியல்ல அரசியல் தளத்துல இயங்குறதுக்கு ஒரு முக்கியமா காரணமா இருக்கும். நிறைய அடிகளை தொடர்ந்து விஜய் பட்டுக்கிட்டே வராரு. நிறைய பிரச்சனைகளை அவர் ஹேண்டில் பண்ண தெரியலன்றத ஒரு அரசியல் களத்துல இயங்குற நிறைய ஜேர்னலிஸ்டுகள் சொல்றாங்க, கருத்து தெரிவிக்கிறவங்க சொல்றாங்க, பொதுமக்கள் நிறைய பேர் பேசுறாங்க, இதெல்லாம் பண்றாங்க.
ம்
இப்போ இவ்வளவு நடந்துருச்சு. இப்பயும் அவங்க வந்து இந்த பிரச்சனைக்கான பொறுப்பு எங்க எங்க எனக்கும் இருக்கு அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸ்குள்ள வரல.
இல்ல வரல
டில் இன்னைக்கு தீர்ப்பு வந்தப்ப கூட ஆதவ அர்ஜுனா வாயில எங் வாயில இருந்து எங்களுக்கும் அதுல பொறுப்பு இருக்கு அப்படின்றது வரல.
வரல.
முழுக்க முழுக்க இது திமுக சதி, முழுக்க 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 இது வந்து செந்தில் பாலாஜி பிரச்சனை, முழுக்க முழுக்க இது வந்து கரூர்ல காவல்துறை எங்களை இப்படி பண்ணிட்டாங்க, இப்படியான ஒரு ஆஹ் ஃபார்ம்குள்ளதான் இருக்காங்க. அப்போ இனிமே விஜய் என்ன பண்ணணும்? ஒரு தலைமை அடிப்படையில இருந்து அர அடுத்த வருஷம் எலெக்ஷன் எலெக்ஷனை சந்திக்க போறாரு, தேர்தல் வரப்போகுது, தொண்டர்களை ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை இருக்கு. இதுக்கு விஜய் என்ன பண்ணணும் அப்படின்றது நம்மளோட பார்வையில எப்படி இருக்கு?
விஜய் என்ன பண்ணணும்னு விஜய் முடிவு பண்ணவே முடியாது. இவ்வளவு நாள் ஜான் முடிவு பண்ணாரு, அப்புறம் ஜெகதீஷ் பழனிசாமி முடிவு பண்ணாரு, ஆதவ் முடிவு பண்ணாரு.
ம்
இது வரைக்குமே அவர் ஏதோ என்ன பண்ணணும்னு அவர் முடிவு பண்ணல. இனிமே பிஜேபி தான் முடிவு பண்ணும்.
வழக்கு சிபிஐ கிட்ட போயிருச்சு.
அது நம்ம சிபிஐ கிட்ட போயிடுச்சுன்றதுக்கு
இல்ல நான் சொல்லல, நான்லாம் சொல்லலப்பா, எனக்கு தெரியாது, நான் சொல்லல. விஜய் கடைசியா நடந்த ஆர்ப்பாட்டத்துல அவரே சொன்னாரு, சிபிஐ வந்து பிஜேபியோட ஒரு கைப்பாவை அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்பனா அவங்க தானே சொல்லணும். அதுவும் அதான் சொன்னாரு, இந்த வழக்கு அங்க போச்சுன்னா எட்டு வருஷம் ஆகும் பிஜேபியோடதுன்னு. அதனால நான் சொல்லல.
ம்.
அதனால விஜய் சாப்பிடணுமா, தூங்கணுமா, எந்த தொகுதியில நிக்கணும், எந்த சின்னத்துல நிக்கணும், அவர் யாருக்கு campaign பண்ணணும், மோடிக்கா, அமித்ஷாவுக்கா, இல்ல நிர்மலா சீதாராமன் திடீர்னு எலெக்ஷன் வந்து நின்னால் நிப்பாங்க, அவங்களுக்கு போய் campaign பண்ணணுமா, இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கா, இல்ல செல்லூர் ராஜுக்கா, சொல்ல முடியாது. எச் ராஜா கூட அவர் வந்து விஜய் campaign பண்ணாலும் பண்ணலாம். ஏன்னா அவங்க
இல்ல ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க. விஜய் மேல எந்த தப்பும் இல்ல.
ஆமா எடப்பாடி இவரு அவரும் பஞ்சு பேச ஆரம்பிச்சிட்டாரு, வீரம் படம் மாதிரி என்னை தாண்டி ஜோசப் விஜய் தொடரான்னு எச் ராஜா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. ம்.
அதனால எல்லாம் ஒன்னாயிட்டாங்க. நல்ல சந்தோஷம், கூட்டு குடும்பமா இருங்க, வாழ்த்துக்கள். ஏன்னா எக்ஸ்போஸ் ஆவீங்க இனிமே. இனிமே சென்ட்ரல் ஏதோ ஒரு இஷ்யூ வருதுன்னு வைங்களேன், இங்க கட்சிகள் சில கட்சிகள் தமிழ்நாடு நலன் சார்ந்த ஒரு முடிவு எடுக்கும்.
ம். ம்.
விஜய் என்ன முடிவு எடுக்கிறான்னு அப்ப தெரிஞ்சிடும், ஈஸியா எக்ஸ்போஸ் ஆயிடுவாரு.
இப்ப இந்த கட்சி தொண்டர்களை ஒழுங்குபடுத்துறதுன்றது வந்து சாத்தியப்படாது அப்படின்ட்டு.
இல்ல அவங்களே செதறி திருந்தி வெளியே வந்துருவாங்க.
ம்.
அதாவது அவங்க அணில் கூட்டமா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, சங்கியா மாறினாதான் பிரச்சனை.
ம். ம்.
அதனால அவங்க அணில் கூட்டமா இருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆஹா நம்ம இவ்வளவு நாள் ஒரு டுபா குரு கூட இருந்திருக்கோண்டான்னு வெளியே வந்து திருந்தி வெளியே வர்ற வாய்ப்பு நிறைய இருக்கு. சங்கியா மாறிட்டாங்கன்னா பிரச்சனை, சங்கியா மட்டும் மாறக்கூடாது. அதனால இவங்க அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டா நல்லா இருக்கும்.
ம். இப்போ இந்த எலெக்ஷன் இந்த சம்பவங்கள் இப்ப அடுத்து நடக்க போகுது, இந்த தேர்தல், ஆதவ அர்ஜுனா ஏதோ இருபத்தேழு பர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. நார்மலாவே கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து விஜய்க்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு விழும் அப்படின்றதுதான் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இப்ப இந்த இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் என்ன ஆணித்தனமா வந்து இந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய தேவைகள்லாம் என்ன இருக்குன்னு தெரியல. அப்ப என்னத்தை சொல்ல கன்வே பண்ண விரும்புறாங்க, எலெக்ஷன் எப்படி போகும் அப்படின்றது.
வாய் ரொம்ப கம்மியா சொல்றேன், வாய் இருக்கு. நம்ம எழுபத்தேழு கூட சொல்லலாம், தொண்ணூத்தெட்டு கூட சொல்லலாம், நூறுமே எங்கிட்ட தான் இருக்குன்னு கூட சொல்லலாம். நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். அண்ணன் சொல்லலையா சீமான் அண்ணன், எனக்கு படிச்சவன் ஸ்கூல்ல எனக்கு ஓட்டு போட வேண்டாம் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கான்னா எப்போ சொன்னாரு? பத்து ரெண்டாயிரத்தி பத்துல சொன்னாரு.
பத்துல
அவன் இன்னும் ஸ்கூல் படிக்கிறானா தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதனால வாய் பேசுறவங்க வாய் என்ன வேணாலும் பேச அடுத்து அடிச்சு விடலாம். இவர் இருபத்தேழுங்கிறதெல்லாம் நான் யோசிக்கிறேன், ஓ அவ்வளவு பெருசு இருக்கா? ஒண்ணுமே இல்லை. ஒரு ஒரு அவங்க உங்க தெருவுல ஆஹ் வெளியில எல்லாருமே இன்னைக்கு வீட்டு தெருவுல வந்துட்டு இப்படி இப்படின்னு பார்த்துட்டு எல்லாரும் பாருங்க, திமுக அதிமுக ஒரு நிர்வாகி பேர் சொன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க.
ம்.
tvk சொல்லுங்க, tvk அப்படி ஒரு கட்சி இருக்கா அப்படின்னுவாங்க.
ம்.
எப்படி இருபத்தேழு பர்சன்டேஜ் வந்துச்சு அப்படின்னு தான் கேட்பாங்க.
ம்.
எல்லாம் ஜென்சி, முக்கால்வாசி ஜென்சி. அதுல பாதி பேருக்கு ஓட்டு இல்லை, பாதி பேர் ரசிகர் கூட்டம்.
இளைஞர்களோட ஆதரவான விஜய்க்கு இருக்குன்னு தானே நம்ம எடுத்துக்கணும்.
அது நான் ஒத்துக்கிறேன், இருக்குன்னு தான் சொல்றேன், அது நான் ஒத்துக்கிறேன்.
ஆதரவு அது ஓட்டா மாறும் அப்படின்றது தானே நமக்கும்.
இப்ப ம் இப்ப ஓட்டு ஓட்டு நிறைய கணிசமான ஓட்டுகள் வாங்குறதுக்கு சான்சஸ் நிறைய இருந்துச்சு.
ஜென்சியை நம்ம சேர்க்கல, ரொம்ப யங்கா இருக்கிறவங்கள சேர்க்கல, ஓட்டு போடக்கூடியவர்களுடைய ஓட்டு.
ஆனா இந்த கரூர் ஸ்டாம்பேட்டுக்கு அப்புறமா இனிமே விஜயினுடைய நடவடிக்கைகளுக்கு அப்புறமா அது நிச்சயமா குறையும்.
ம். மெஜாரிட்டி எந்த அளவுக்கு கரூர்ல நடந்த இன்சிடென்ட் வந்து விஜய்க்கு, விஜய் மேல தப்பு இருக்கு, கட்சி மேல தப்பு இருக்கு, சில ஒழுங்கு நடவடிக்கைகள்ல தப்பு இருக்குன்னு சொன்னாங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலா சோசியல் மீடியால ஆதரவான சில விஷயங்களையும் பார்க்க முடிஞ்சது இல்ல?
அது அதனால தான் இன்னொரு பாயிண்ட் நான் சேர்த்து சொன்னேன்.
ம்.
இனிமே விஜயனோட நடவடிக்கைகள் இருக்குல்ல, சென்ட்ரல்ல ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல, நாளைக்கு ஒரு பில் பாஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதோ இப்ப இந்த எம்எல்ஏ எம்பி, ஆமா எம்எல்ஏ எம்பி வந்து முப்பது நாள் சிறையில இருந்தா அவங்களுடைய பதவி ராஜினாமா செய்யப்படும் அப்படி ஒரு பில் பாஸ் பண்றாங்கல்ல, இதுக்கு விஜய் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா ஆதரவு தெரிவிக்கிறாரான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, ஒன்றிய அரசினுடைய ம். ஆமா. ம். ம்.
ஓட்டு திருட்டுன்னு ஒண்ணு நடக்குதுல்ல, இவர் வாயை மூடிட்டு தானே இருந்தாரு, அதுல ப அதுல விவரம் தெரிஞ்சவனுக்கு தெரியும் இவர் ஒரு சாஃப்ட் சங்கின்னு.
ஆமா, பீகார். ம். ம்.
இப்ப அது அபிஷியலா நாளைக்கு இன்னும் அந்த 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 விவகாரம் ஒரு உதாரணத்துக்கு ஒரு அந்த விவகாரம் முழுசா பெருசா வெடிக்குது அப்படின்னா இவர் என்ன ரியாக்ட் ஆகுறன்னு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா இவர் ஒரு வகையான சங்கின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அண்ணன் கருப்பு சங்கி இருக்கார்ல, இவர் மாதிரி இவர் ஒரு சங்கி அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஏன்னா இவருடைய குடும்பியை எங்க கொடுத்துட்டு வந்திருக்காருன்னா சிபிஐட்ட கொடுத்துட்டு வந்திருக்காரு. நான் சொல்லல, அதுவும் அவரே தான் சொன்னார் ஆர்ப்பாட்டத்துல.
இப்ப நீங்களா போய் மாட்டிக்கிட்ட மாதிரிதான் அப்படின்றதுதான்.
ஆமா ஆமா நிச்சயமா,
அதுவா ஒரு தமிழக அரசால ஏதாவது ஒரு ஆணையம் மூலமா நடந்திருக்கும். இப்ப சிபிஐ கையில ஒட்டுமொத்தமா அவரே அவரு
ஆமா அவரே வந்து கொடுத்துட்டு வந்திருக்காரு. எதுக்குன்னா இப்போதைக்கு தப்பிச்சா போதும், புஷியா இருந்தாலும் ஓட முடியல, அதனால இப்போதைக்கு அண்ணனோட ஓட்டத்தை கட் பண்றதுக்கு இப்போதைக்கு தப்பிச்சா போதும், அதை ஓட முடியல, சரி இப்போதைக்கு தப்பிச்சு போன தலைவரே, அப்புறமா அவங்ககிட்ட சரண்டர் ஆச்சு போன தலைவரே, பாத்துக்கலாம் தலைவரேன்னு வெளியே வந்துட்டாங்க போல இருக்கு.
ஓகே. ம். ம்.
அவ்வளவுதான்.
இப்ப முக்கியமா இப்ப நிறைய விஷயம் சம பண்ணிடலாம், நிறைய பேசியிருக்கோம். இப்ப என்னன்னா, தமிழக அரசு இல்ல தமிழக காவல்துறை தரப்புல இருந்து இந்த கரூர் சம்பவத்துல இந்த நடவடிக்கை எடுத்திருக்கலாம் அப்படின்னு அஸ் ஜேர்னல் ஜேர்னலிஸ்டாவோ இல்ல சாதாரண ஒரு மக்கள் அடிப்படையிலயோ ஏதாவது ஒரு கேள்வி உங்களுக்கு வருதா? ஏன்னா சில கேள்விகள் எனக்குமே வருது. இப்போ கே கேட்கும் போது வந்து இருபத்தேழாயிரம் முப்பதாயிரம் பேர் கூடுற இடத்துல ஐநூறு காவல்துறை எப்படி வந்து நம்மளால பில் பண்ண முடியும்ன்றது, இன்னொன்னு உளவுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ரொம்ப நியூட்ரலா பேசக்கூடிய ஜேர்னலிஸ்ட் கூட நிறைய பேர் கேட்டாங்க. உளவுத்துறை என்ன பண்ணுச்சு, ஏன் உளவுத்துறை இந்த ப்ராசஸ் பண்ணல அப்படின்றதெல்லாம் நிறைய கேட்டாங்க. தமிழக காவல்துறை ரொம்ப அலட்சியம் காட்டிட்டாங்களா மக்களோட உயிர்கள் மத்தியில அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆஹ் நிறைய போஸ்ட்மார்ட்டம் அந்த இஷ்யூ அதெல்லாம் நிறைய இதா இருக்கு. தமிழக அரசு சார்பாவோ இல்ல தமிழக அரசா திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, தமிழக அரசு இதை பண்ணியிருக்கணும், இது தவறிடுச்சு, காவல்துறை தரப்புல இருந்து இது பண்ணியிருக்கணும், இது தவறிடுச்சுன்னு ஏதாவது உங்களால அப்படி ஏதாவது யோசிக்க முடியுதா, சொல்ல முடியுதா?
அதாவது பாதுகாப்புல அறுநூத்தி ஆறு காவலர்கள் இருந்திருக்காங்க, அதுல எந்த குறையும் கிடையாது. ஏன்னா ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி இருபத்தி மூணாயிரத்தி சில்லற காவலர்கள் தான் இருக்காங்க. அதுக்குள்ள எல்லா உயர் அதிகாரிகளும் அடங்குவாங்க.
ஆமா ஆமா.
க கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல நீங்க சாட் ஜிபிடிலயோ இல்லை கூகுள்லேயே போட்டு பார்த்தா நாலாயிரம் சம்திங் காவலர்கள் தான் இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் சரௌண்டிங்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா மாவட்டத்துக்கும் கண்ட்ரோல்ல வருவாங்க, சரிங்களா?
ஓகே ஓகே
அப்ப ஆறுநூறு பேர் போட்டிருக்கிறதே பெரிய விஷயம்.
ஓகே.
ஆறுநூறு பேர் ஜாஸ்தி. பாதுகாப்பு குறைபாடுகள்லாம் நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஒரு ச அவ்வளோ சாதாரணமானதெல்லாம் கிடையாது.
ம்.
இப்போ நான் மாணவர் அமைப்பில் இருந்திருக்கேன். காலையில் காலேஜில் ஒரு போராட்டம் நடக்குதுன்னு வைங்களேன், எனக்கு நைட்டு நான் தூங்கவே முடியாது.
ம்.
ஐஎஸ்ட இருந்து எனக்கு அவ்வளோ ஃபோன் வரும், அவ்வளோ ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
சார் நாளைக்கு எத்தனை மணிக்கு சார், எத்தனை நீங்கள் ரோட்டுக்கு வந்துருவீங்களா, இல்லை உள்ளே இருப்பீங்களா, அங்கேருந்து கலெக்டர் ஆஃபீஸ் ஊர்வலமாக போறீங்களா, சார் பெண்கள் எத்தனை ஆண்கள் எத்தனை, இவ்வளவு நச்சரிப்பாங்க. அதுவும் என்னன்னா இந்த ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணா பக்கத்து ஸ்டேஷன்ல இருந்து சார் என்ன சார் இதுல இருந்து வருவாங்களா சார், சார் ஒரு டைம்லாம் மூணு மணிக்கெல்லாம் வீட்டுல இருந்தே என்ன கூட்டு போயிருக்கிறாங்க, சார் நீங்க போக கூடாது இங்க வந்துருங்க, அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அப்படின்னும் போது ஒரு ஐஎஸோட வேலை என்னன்னா கரெக்ட் தான், எத்தனை கூட்டம் வரும் கணிக்க முடியாதான்னு. ஆனா நான் முன்னாடியே சொன்னேன், இந்த கட்சிக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இல்ல, மற்ற கட்சிக்கு ஒரு வார்டுல இருந்து ஒரு பஸ் வருது, ஒரு கிளையில இருந்து ஒரு பஸ் வருது, ஒரு பூத்துல இருந்து ஒரு பஸ் வருது, ஒரு மாவட்டத்துல இருந்து ஒரு பஸ் வருதுன்னா அதுக்குன்னு ஒரு நிர்வாகி இருப்பாங்கல்ல, அவங்கள மட்டுமே ஐஎஸ் தொடர்பு கொண்டு எத்தனை பேரும் டேட்டாஸ் வாங்கிடுவார். ஏன்னா அது ஒரு கட்டமைப்பு இருந்துச்சு.
ஓகே,
இங்க இருந்து வாங்க, இந்த ஆமா, உதாரணத்துக்கு இந்த தெருவுல இவ்வளவு பேர் இருக்காங்கன்னா இந்த தெருவுல இருந்து எத்தனை பேர் வராங்கன்னு ஒரு ஒரு ஆர்கனைஸ் இருக்கும், ஒரு ஃபீல்டு ஒர்க் இருக்கும், வாங்க இதுல ஏறுங்கன்னு. அப்ப அவரை அணுகுவாங்க. இங்க இது அப்படி இல்ல. என்னன்னா இந்த வீட்டுல இருந்து தவெக மாநாடு போறவனுக்கு எதிர் வீட்டுல இருக்கவனுக்கே தெரியாது, எதிர் வீட்டுல இருக்கவனுக்கே தெரியாது, பக்கத்து வீட்டுல இருக்கவனுக்கும் தெரியாது.
ஓகே,
கேட்டா இதுக்கு பேர் தன்னெழுச்சியான கூட்டம்ன்ற ஒரு பேர் வேற இருக்கு. அப்ப இப்படி வரும்போது யாரால கணிக்க முடியும்?
ஓகே,
தோராயமா தான் கணிக்க முடியும். ஊர் எல்லையில இருந்துட்டு வர கூட்டத்தை தோராயமா தான் கணிக்க முடியும். தோராயமா கணிக்கும் போது அடுத்தடுத்து பெட்டாலியனை எப்படி இறக்க முடியும்? முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பு தான் கொடுக்க முடியும். ஆம்புலன்ஸ் இறக்குறது.
இல்ல, ஆதவர்ஜுன் இன்னைக்கு சொன்னதுனால நான் அந்த இதையுமே எடுக்கிறேன். என்ன அப்படி சொன்னார்னா, அரியலூர்லயோ பெரம்பலூர்லயோ நைட்டு லேட் ஆயிடுச்சுன்னு முன்னாடியே போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணி நீங்க வராம இருக்கிறது நல்லதுன்னு சொல்லி முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதனால அந்த இடத்துக்கு நைட்டு போல ஒரு மூணு டிஸ்ட்ரிக்ட் ஒரு இல்ல அதான் நான் அந்த ஒரு மூணு டிஸ்ட்ரிக்ட் ஒரு நாள்ல பிளான் பண்ணியிருந்தாங்க ஒரு சாட்டர்டே.
அதெல்லாம் போய் அதாவது
அதுல ஒரு இதே லேட் ஆயிடுச்சு. செகண்ட் இது போறதுக்கே நைட் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அது எது பெரம்பலூர் போறதுக்கோ அரியலூர் போறதுக்கோ லேட் ஆயிடுச்சு. மூணாவது போறது இன்னும் டிலே ஆகும்னு அதை அப்படியே அங்கேயே கேன்சல் பண்ணிட்டு போனாங்க. அந்த மாதிரி விஷயத்த நாமக்கல்ல இருந்து நான் கரூருக்கு வரும்போது பண்ணிருக்கலாமோ அப்படின்றது வந்து ஒரு கேள்வியா வருது. பண்ணிருக்க முடியுமா? சான்சஸ் இருக்கா?
நான் இன்னொன்னு சொல்றேன், தமிழ்நாட்டுல ஒரு விதி இருக்கு. நைட்டு பத்து மணிக்கு மேல திருவிழாக்களோ இல்ல ஸ்பீக்கர் போட்டோ லைட்டு போட்டோ அது ஏதோ ஒண்ணு கலை நிகழ்ச்சிகளோ இல்ல ஈவெண்ட்டோ இல்ல கட்சி கூட்டமோ நடத்தக்கூடாது பத்து மணிக்கு மேல. ப்ராப்பர் பெர்மிஷன் தனியே நைட் ஈவெண்ட்னு ஒண்ணு இருக்கு சில இடங்கள்ல. அது ரொம்ப பெரிய ப்ராப்பர் ஈவெண்ட்ல தான் பண்ண முடியும். ஆனா அரசியல் கட்சிகளுக்கு விடிய விடிய நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. அதனாலதான் இவங்க ஆஹா இங்கே நேரம் ஆயிடுச்சு, அரியலூர்லயே ஒரு எட்டரைக்கு தான் பேசுறாரு, இங்கேருந்து அங்க போக முடியாது, அதனால கேன்சல் பண்ணுவோம்னு கேன்சல் பண்றாங்க.
பத்து மணி ஆயிடுச்சுல.
ஆமா, லேட் ஆயிடுச்சு, இங்கே கேன்சல் பண்ணிடுறாங்க. ஆனா நீங்க இன்னொரு பாயிண்ட்ல இருந்து யோசிங்க, பெரம்பலூருக்கு தலைவர் சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் வருவாருன்னு காலையில இருந்து காத்துக்கிட்டு இருந்தான்ல, அவனுக்கு எவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை அள்ளி மூஞ்சில வீசிட்டு போயிருக்கீங்க.
அதே எக்ஸாக்ட் தான் கரூர்ல நடந்தது.
கரூர்ல நடந்தது. சரி, இப்ப கரூர்ல காவல்துறை மேல இவன் பழி போடுறான்ல, எட்டு நாற்பத்தஞ்சுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்பாட்ல பேசணும், எட்டரைக்கு தான் வீட்டுல இருந்து கிளம்புறாரு, எட்டரைக்கு தான் கிளம்புறாரு. இவங்களுடைய அபிஷியல் பேஜ்ல தலைவர் பத்து மணிக்கு வருவாருன்னு அறிவிக்கிறீங்க, ஆனா வந்தது பன்னெண்டு மணி.
இல்ல, அவ்வளவு பெரிய குற்றமா அப்படி லேட்டா கிளம்புனதுன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
இவரோட
கேள்வி வருதுன்னா இப்ப ஏன் சார்புல இருந்து அதை வைக்கல, தவெக சார்புல இருந்து இப்ப ஓகே எட்டரை மணிக்கு கூட்டம் சொல்லிட்டாரு, அன்னைக்கு கொஞ்சம் லேட்டா எட்டரை கிளம்பி போயிட்டாரு, அது அது ஒரு பெரிய அதுதான் இப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம்னு வைக்கலாமா?
விஜய் தரப்புல இருந்து மட்டும்தான் இந்த தவெக பாக்குது. அங்க காலையில ஆறு மணில இருந்து தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம உட்கார இடம் இல்லாம வெயில்ல ஒரு நாள் முழுக்க காஞ்சிக்கிட்டு இருந்தான். யாரு? ஒற்றை முகத்தை பாக்குறதுக்காக. அவனுடைய மனநிலையில இருந்து நீ லேட்டா வந்தது குற்றம்னு நீங்க பார்க்க மாட்டீங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம்ல.
கண்டிப்பா. அதுக்காக தான் நான்
புசியா, ஆமா, எட்டே முக்காக்கு தான் நீங்க எட்டரைக்கு தான் வீட்டுல இருந்து கிளம்புறீங்க. சரி, நம்மளுடைய அனுபவம் ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா.
ஏற்கனவே ரெண்டு மாவட்டத்தை ரெண்டு ரெண்டு நாள் போயிட்டு வந்துட்டோம், ரெண்டு சனிக்கிழமை.
நாலு நாலு மாவட்டங்கள்
பாவமா இருக்கு பாக்குறதுக்கே. நான் ஒரு தலைவர், நான் ஒரு பாவமா இருக்கு, அவங்கள பார்த்தாலே கஷ்டமா இருக்கு. அதனால இன்னைக்கு நான் ஒரு ஸ்பாட்டை மிஸ் பண்ணாலும் இன்னொரு ஸ்பாட்டை புடிச்சிருவேன் அப்படின்னு ஓடி இருக்கணும்.
ம்.
எட்டரைக்கு ஏன் லேட்டா வந்தீங்க?
ம்.
மோட்டர்ல தண்ணி வரலையா? ஏதாவது ஷாம்பு காலி ஆயிடுச்சா? இல்ல மாவு சுட்டு தின்றது கேஸ் காலி ஆயிடுச்சா? என்ன காரணம் லேட்டா வந்தீங்க?
அலட்சியம் தான்.
அலட்சியம் தான்.
எப்படியா இருந்தாலும் நம்ம போகும்போது நிப்பாங்கல்ல ரோட்ல.
நிப்பானுங்கல்ல, நிப்பானுங்க, எங்க போயிருவானுங்க அப்படின்னு நிப்பானுங்கன்ற ஒரு அலட்சியம் இல்ல.
ம்.
பன்னெண்டு மணிக்கு இன்னும் ஃபர்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு போறாரு.
ம்.
செகண்ட் ஸ்பாட்டுக்கு எத்தனை மணிக்கு வருவாருங்கிறத புசியானந்து முன்னாடியே சொல்லிடுறாரு. அதாவது பன்னெண்டு மணிக்கெல்லாம் செகண்ட் ஸ்பாட்டுக்கு வந்துருவாருன்னு புசியானந்த் ஒரு டைமிங் சொல்றாரு.
ம்.
அபிஷியல் பேஜ்ல ஒரு டைமிங், காவல்துறையில கொடுத்தது மூணு டு பத்துக்குள்ள வருவாருன்னு ஒரு டைமிங்.
ம். ம்.
அப்ப மிஸ்லீட் பண்ணிருக்கீங்களா இல்லையா?
ம்.
இது மிஸ்கம்யூனிகேஷனுக்குள்ள வராது.
ம்.
மிஸ்கம்யூனிகேஷன் வேற, மிஸ்லீடு வேற.
ம். ம்.
நீங்க உங்களுடைய தொண்டர்களை கம்யூனிகேஷன் நடந்திருக்கு, மிஸ்லீடிங்கா நடந்திருக்கு.
கம்யூனிகேஷன் நடந்திருக்கு, பட் ஆனா மிஸ்லீடிங்கா நடந்திருக்கு.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அறிவிப்பு. உள்ள ராஜ்மோகன் வந்துட்டு ஒரு இடத்துல தவறு, அதாவது இன்னும் வந்து கொண்டு இருக்கிறார், நடந்து கொண்டிருக்கிறார், இன்னும் அரை மணி நேரத்தில், இன்னும் பத்து நிமிடத்தில்னு அவங்கள டெம்டேத்தி விட்டுருக்காரு.
ம்.
இன்னும் பத்தாக்குறைக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் இந்த ஈக்காடுத்தாங்கல்ல இருக்கு, அவங்க அதுக்கு மேல ஹைப்பு, பதினேழு லைவ், தலைவர் சட்டென திரும்பிய தலைவர் போட்டோவை வாங்கியதும் அவர் முகம் சிவந்தது, ஆஹா போட்டு ஹைப் ஏத்தி அவங்கள ஒரு நாள் முழுக்க நிக்க வச்சுட்டாங்க.
ம். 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 ம்.
ஒரு நாள் முழுக்க நிக்க வச்சு அப்புறமா தான் அனுப்பியிருக்காங்க. இது நீங்க எப்படி காவல்துறை மேல தப்புன்னு சொல்ல முடியும்?
கண்டிப்பா.
காவல்துறை தப்புன்னு சொல்லவே முடியாது. இன்னொன்னு, இதுக்குள்ள அரசியல் நிறைய இருக்கு. கரூர் அந்த நாள்ல இல்லவே கிடையாது. அந்த நாள்ல கரூரும் கிடையாது, நாமக்கல்லும் கிடையாது, இன்னொரு ஸ்பாட் இருக்கு அதுவும் கிடையாது.
சேலம்னு நினைக்கிறேன் அன்னைக்கான.
அன்னைக்கு எதுவுமே கிடையாது.
இல்ல, அன்னைக்கு சனிக்கிழமை சேலம் இருந்தது. ஒரே ஒரு district.
இல்ல, Vadachennai இருபத்தி ஏழாம் தேதி அவங்க கொடுத்த மொத மொத அறிக்கையில வடசென்னையில ஒரு பிரச்சாரம் பண்ணியிருக்கணும்.
Tiruvallur. Okay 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 okay.
ஏன் கரூருக்கு வருதுன்னா, அதே வாரத்துல, அதுக்கு முன்னாடி வாரத்துல செந்தில் பாலாஜி முப்பெரும் விழா நடத்தி இருக்கிறாரு.
ம்.
அதே வாரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் நடத்தியிருக்காரு.
ஒரு சுற்றுப்பயணம் நடத்திருக்காரு தமிழ்.
அதிமுகவா திமுகவா இல்ல நாங்க தான் மாசா காட்டணும்னு திட்டமிட்டு இங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதனுடைய விளைவு தான் இது எல்லாமே. அரசியல் ஆதாயம், ஷூ- சினிமா ஷூட்டிங், அலட்சியம், இது எல்லாத்தினுடைய விளைவு தான் இத்தனை உயிர்களும் பலியாயிருக்கு. சரி, பலியாயிருச்சு, அதுக்கப்புறமாவது நீங்க திருந்தி இருக்கீங்களான்னா திருந்தலை. இப்ப நான் நியாயமா கோவப்பட வேண்டியது இருக்குல்ல, இவ்வளவு தவறுகளும் செஞ்சிருக்கீங்க, இப்ப நான் நியாயமா கோவப்படணும்ல, இவ்வளவு அலிகேஷன் வைக்கிறேன், எனக்கு ஒண்ணுத்துக்குமே பதில் தெரியல, பத்து நாளா கத்திக்கிட்டு இருக்கேன், பத்து நாளா கத்திக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒண்ணுத்துக்கு பதில் கொடு, சப்பக்கட்டு கட்டாத, பழி போடாத, பதில் கொடு.
ம். ம்.
நீ பதில் தெரியலையா? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நான் இந்த இன்டர்வியூல ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன், ஒருவேளை நான் ஏதாவது ஒரு ஃபேக் டேட்டா சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், சுய விமர்சனமா நான் ஏத்துக்கிறேன், நான் பேசுனது தப்பு தான், நிச்சயமா அந்த வார்த்தையை நான் திரும்ப பெற்றிருக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நான் ஏத்துக்க தயார்.
ம். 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 ம்.
நீ தயாரா?
ம்.
ஒரு சின்ன பையனை தயார், நீ தயாரா அப்படின்னா நான் வைக்கிறேன். அதனாலதான் நான் கத்திக்கிட்டே இருக்கேன். எனக்கான பதிலே தெரியல. மீறி நான் பேசினா எனக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியோட அடையாளத்தை சொ சொருவுறது, ஒரு குறிப்பிட்ட சாதி என் மேல சொருவுறது, அப்படி இல்லைன்னா பர்சனல் அட்டாக், இதுதான் நடக்குது.
ம். ம். ஸோ அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் இப்படி மேலோட்டமா தான் இருக்கு. இன்னும் அரசியல் புரிதல் ஏற்படலை அப்படின்றதா இருக்கு.
ஆமா, இல்ல
இப்ப விசாரணை நடக்க போகுது, சிபிஐ விசாரிக்க போறாங்க. இப்ப இங்க அமைச்சிருக்கக்கூடிய அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த ஆணையம் என்ன பண்ணும்? அவங்க மேற்கொள்வாங்களா?
அதான் இல்லைன்னு சொல்லியாச்சுல, உச்சநீதிமன்றம் முடிவு பண்ணிட்டாங்க, இனிமே இந்த வழக்கை சிபிஐ தான் பண்ணும், தனிநபர் இந்த வழக்கை எடுத்திருக்க கூடாது அப்படின்னு அவங்க உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லிட்டாருல்ல, அதனால இது இனிமே இருக்காது.
ஓகே. ம். ம். ஆனா இந்த இந்த வழக்கே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆனது என்னன்னா, மதுரை உயர்நீதிமன்றத்துல வந்து எஸ்ஓபிக்காக போட்ட வழக்கு தான் இது.
ஆமா,
அதை இங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல எஸ்ஓபியா எடுக்காம எஸ்ஐடின்னு ஒண்ணு அறிவிச்சதுதான் இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை காணும். இப்ப இந்த எஸ்ஐடி இங்க செயல்படாது, இப்போ சிபிஐ தான் செயல்பட போகுது. இதுக்கப்புறம் என்னவா இருக்கும், இது என்னவா ப்ரொஜெக்ட் ஆக போகுதுன்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறிதான். விசாரணை நடக்கும்போது தான் தெரியும். இப்போ இந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடிய விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவங்களுக்கெல்லாம் நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? இல்ல உங்களை பர்சனலா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பர்சனலா உங்களை வெஞ்சன்ஸ் காட்டிக்கிட்டு இருக்காங்க, உங்களை சார்ந்தவங்களுக்கு அது ஒரு பெரிய அடியா இருக்கு அப்படிங்கும் போது.
இல்ல நான் அவங்களுக்காக இயங்கலை. அதாவது அவங்க வந்து தன்னுடைய ஒரிஜினல் முகத்தை விட்டுட்டு தனியா வந்து தான் பேசுறாங்க. என்னோட கேள்வி எல்லாமே தவெகவில் இருக்கிற அதிகாரத்துக்கு நோக்கி தான், அவங்கள நோக்கி தான்.
கண்டிப்பா
அதனால இவங்களுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும், அவங்களாலையும் என்ன திருத்த முடியாது, என்னாலேயும் அவங்கள திருத்த முடியாது. அவன் ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கிறான், நான் ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கேன். நான் கொள்கை ரீதியா ஸ்டாண்ட்ல இருக்கேன், நீ ரசிகர் ரீதியா ஸ்டாண்ட்ல இருக்க. நான் இறங்க மாட்டேன். உனக்கு தேவைன்னா நீ இறங்கிக்கோ. நாளைக்கு இன்னொரு வருவாரு, சிவகார்த்திகேயன் வருவாரு, கவின் வருவாரு, இல்ல டிராகன் இவர் வருவாரு, யார் வேணாலும் வரலாம்.
துப்பாக்கி யார் கைக்கு வேணாலும் மாறும்.
நீங்க யார் வேணாலும் நீ மாறிப்போ. நீ வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிற யார் யார்கிட்ட என்கிட்ட மோது, நான் சாதாரண ஆளு, ஓவியா ஆர்மிகிட்ட வம்பிழுக்கிற, அது எவ்வளவு பெரிய ஆர்மி அது, அதுல வம்பிழுக்கிற
இல்ல அவங்களுடைய புரிதல் அப்படித்தானே எடுத்துக்க முடியும்.
இருக்கு.
நம்மளால விர்ச்சுவலா தான் ஒரு விஷயத்த நம்மளால சண்டை
அதாவது ஒருத்தன் எதிர்த்தாலே அவன் திமுகன்னு நினைச்சுக்கிறான், ஒருத்தன் எதிர்த்தாலே திமுக நினைச்சுக்கிறான்.
உம்
ஓவியாக்கு திமுக பட்டம் கட்டுறாங்க, ஆஹ் ஓவியாக்கு திமுக பட்டம் கட்டுறான், நீதிபதிக்கு திமுக பட்டம் கட்டுறான், காவல்துறைக்கு திமுக பட்டம் கட்டுறான், ஐஏஎஸ் அதிகாரிக்கு திமுக பட்டம் கட்டுறான்.
வீடியோ போட்டாலே இருநூறு ரூபா வாங்கிருக்கீங்களான்னு கேக்குறாங்க. அப்புறம் அதுக்கு மேல
எனக்கு ஒரே சிரிப்பா வருது. இப்போ இவன்ட்ட நீங்க தம்பிங்க வாப்பா, என் தங்கமே, என் செல்லமே, அப்படி இல்லடா தங்கம், நான் கேட்க இப்படிலாம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா
முடியாது. அவங்க அவன் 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 நிக்கிறான், அவன் வந்து பேசிட்டு போட்டோம், கத்திட்டு போட்டோம், நான் என் ஸ்டாண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்க போறேன், அவ்வளவுதான்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். நம்ம ஸ்டாண்ட்ல நம்ம தெளிவா ஓடிக்கிட்டே இருக்கிறதுன்னு ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய சமூக பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க, எந்த ஒரு தடையும் இல்லாம அது இன்னும் தொடரணும் அப்படின்றது எங்களுடைய விஷயம்.
சரி,
இந்த நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்றது இந்த சேனல்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க எனக்குமா இருக்கட்டும், உங்களுக்கா இருக்கட்டும், பார்த்துட்டு இருக்க மக்களுக்கா இருக்கட்டும், அதுதான் ஜஸ்டிஸ் தான் முதல்ல தேவை. சிபிஐ விசாரணை முடிஞ்சா அடுத்தடுத்த கட்டமா என்னென்னலாம் பேசப்படுது அப்படின்றது இன்னொரு நேர்காணல்ல நம்ம பேசலாம்.
நிச்சயமா.
உங்க நேரத்தை ஒதுக்கி இங்க வந்து இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.